நான் உனக்கு முன்னே கடந்து போவேன். இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம், நான் உனக்கு முன்னே கடந்து போவேன். கர்த்தர் முன்பாக கடந்து போய் கோலியாத்தை ஜெயித்தது போல, கர்த்தர் முன்பாக கடந்து போய் யோசேப்பினுடைய தேவைகளை சந்தித்தது போல, கர்த்தர் முன்பாக கடந்து போய் அக்கினி சூளைக்கு தப்புவித்தது போல, கர்த்தர் முன்பாய் கடந்து போய் சிங்க கெபிக்கு தப்புவித்தது போல, இன்றைக்கு இஸ்ரவேலின் ஜெயபலமான ஆண்டவர் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு முன்னே கடந்து போய் தடைகளை நீக்கி வழிகளை உனக்காக உண்டாக்கி வழிகளை உனக்காக ஆயத்தப்படுத்தி உன்னை ஆச்சரியமாய் நான் நடத்துவேன். இந்த மாதம் நீ தனியாக இல்லை. இந்த மாதம் உன்னுடைய ஓட்டத்திலே நீ தனியாக இல்லை. நான் உனக்கு முன்னே கடந்து போகிறேன். நீ காலடி எடுத்து வைக்கிறது வெறுமையான இடத்திலே அல்ல, தண்ணீரிலே அல்ல, வெறும் அக்கினியிலே அல்ல. என்னுடைய காலடிக்கு மேல் உன் காலடி இருப்பதனால் இந்த மாதம் நீ வெட்கப்பட்டு போவதே இல்லை. இந்த மாதம் நீர் வாக்கு கொடுத்தபடியே அப்படியே ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கட்டும்.